நண்பர்களே, நாளை இரவு 12 மணிக்கு 2020ஆம் ஆண்டு மறைந்து 2021ஆம் ஆண்டு பிறக்கப் போகின்றது. இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்று நாம் பார்க்கும் முன்பு உலகம் எப்படி இருக்கும் என்று முதலில் பார்ப்போம். இந்த ஆண்டு 2021 முக்கியத்துவம் பெறப்போகிறவர்கள், அதாவது அவர்களுடைய பங்களிப்பு இந்த ஆண்டு அதிக அளவில் இருக்கும். விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், ஆன்மீகவாதிகள், உலகம் முழுவதும் அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய பங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதே போல ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு இடம்பெறக்கூடியவர்கள் அதிக அளவில் இருப்பார்கள். தொழில் ரீதியாகவோ வேறு ஏதோ சில காரணங்களால் கூட்டம் கூட்டமாக ஒரு நாட்டில் இருந்து மற்றொரு நாட்டுக்கு போகக்கூடிய மனிதர்கள் அதிகமாக இருப்பார்கள். இந்த ஆண்டு மக்கள் உடல் உழைப்பை அதிகம் ஈடுபட மாட்டார்கள். அவர் அறிவை பயன்படுத்தி அதன் மூலம் தொழிலில் ஈடுபடுகின்ற தொழிலில் தான் அவர்கள் ஈடுபடுவார்கள். பொதுவாக சொல்லணும்னா இப்போ ஃபாரினில் நடக்கு இல்லையா, ஜப்பான், யூஎஸ் எல்லாம் பெரும்பாலான மக்கள் ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் ட்ரேடிங் இந்த இதிலே ஈடுபட்டு அதிக அளவில் இருப்பாங்க. அதாவது உடல் உழைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இந்த வருஷம் இப்படி சிம்பிளான வழியில் சம்பாதிக்கிறது என்ன வழி இப்படிங்கிற ஒரு இதில் இது பண்ணுவாங்க. அடுத்து இந்த ஆண்டு ரியல் எஸ்டேட், அதாவது இடங்களுடைய விலை மிக அளவில் குறையும். அதனால் இடம் வாங்க விருப்பம் உள்ளவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அதே மாதிரி தங்க விலையும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரி, இதான் பொதுவாக இந்த ஆண்டோட பலன். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் என்பதை நாளை முதல் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே.